சென்னை மேற்கு ஜாபர்கான்பேட்டை சூளைப்பள்ளம் பகுதியில் புதிய TASMAC ஒயின் ஷாப் திறப்பதற்கு அரசு முயற்சி செய்தது. இதை எதிர்த்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய ஜனநாயக வாலிப சங்கம், இந்திய தொழிற்சங்க மைய தோழர்கள் ஆர்ப்பாட்டம் செய்து சாலை மறியல் போராட்டத்தை நடத்தினார்கள். காவல்துறையின் அசோக் நகர் உதவி ஆணையர் போராட்டக்காரர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி ஒயின் ஷாப்பை திறப்பதற்கு அனுமதிக்க மாட்டோம் என தெரிவித்தார். மேலும் அந்த கட்டிடத்தின் உரிமையாளர் ஒயின் ஷாப்புக்காக போடப்பட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்வதாகவும் TASMAC மேலாண்மை இயக்குநருக்கு கடிதம் எழுதி அதை பொதுமக்கள் மத்தியில் படித்து காட்டி எனது கட்டிடத்தில் இனிமேல் TASMAC கடையை திறப்பதற்கு அனுமதிக்க மாட்டேன் என்று உறுதி கூறியதன் அடிப்படையில் போராட்டக்காரர்கள் சாலை மறியல் போராட்டத்தை விலக்கிக் கொண்டனர்.
அனுமதியோ அனுமதியோ. சூளைப்பள்ளம் பகுதியிலே, சூளைப்பள்ளம் பகுதியிலே விடமாட்டோம், விடமாட்டோம். அனுமதியோ, அனுமதியோ. திறக்காதே, திறக்காதே. திறக்காதே, திறக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.